Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு lunch பாக்ஸ் காம்போ தான் பார்க்க போகிறோம். தட்டைப்பயிறு சொரக்காய் ரெண்டுமே வச்சு செய்யக்கூடிய சாதமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான உருளைக்கிழங்கு வறுவல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற அந்த சாதம் பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி, ரொம்ப ஒரு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு நீங்கள் ஸ்பெஷலாக வந்து உருளைக்கிழங்கு வறுவல் செய்யணும் அப்படின்னா செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு வத்தல் வடகமோ ஊறுகாயோட வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வகையான lunch பாக்ஸ் காம்போவும் போட்டிருக்கிறேன், lunch பாக்ஸ் வெரைட்டி ரைஸும் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த தட்டைப்பயிறு சாதமும் உருளைக்கிழங்கு வறுவல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி இந்த சாதம் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். அதனால் குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த எண்ணெய் காயட்டுங்க. இன்றைக்கி இந்த சாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புழுங்கல் அரிசியில் தான் செய்ய போகிறேன். புழுங்கல் அரிசியில் செய்யப்போ குழையாமல் நல்லா பக்குவமாக வரும். நான் வந்து மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசியும் எடுத்துக்கலாம். அதோட தண்ணி அளவு நான் வந்து தண்ணி ஊற்றுறப்ப சொல்கிறேன். இப்போ இந்த புழுங்கல் அரிசியை 2 தடவை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் ஊற வச்சா போதும். இப்போ இந்த எண்ணெய் காஞ்ச உடனேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப இதில் ரெண்டே ரெண்டு வரமிளகாயை அப்படியே முழுசாவே சேர்த்து செவக்க விடுங்க. இப்போ அதுவும் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம், பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டை வந்து இடிச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். பொடியாக நறுக்கி சேர்க்கிறத விட இடித்து சேர்க்குறப்ப நல்லாயிருக்கும். கூடவே 2 பச்சை மிளகாய் கீரி போட்டது, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையுமே போட்டு இந்த வெங்காயம் வெந்தால் போதும். நிறம் மாறணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே ரொம்ப சவக்காமல் வதங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சாதத்துக்கு தேவையான அளவு ஒரு பாதி உப்பை இப்போ சேர்த்துக்கலாம். மிச்ச உப்பு தண்ணி ஊற்றுறப்ப நம்ம செக் பண்ணிட்டு சேர்த்துக்குவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்துருச்சு, நிறம்லாம் மாறலை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த சமயத்தில் மீடியம் சைஸில் இருக்கிற தக்காளி 2 தக்காளி நறுக்கிட்டு சேர்த்துருக்குறேன். கிட்டத்தட்ட மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு தக்காளி சேர்த்து நல்லா குழைய வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெந்து நல்லா குழஞ்சிருச்சு, ஒரு முக்கால் வாசி குழஞ்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் இதில் மசாலா பொடி சேர்க்கலாம். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கறி மசாலா பொடி சேர்க்குறேன். கறி மசாலா பொடிக்கு பதிலாக நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் சிக்கன் மசாலாவோ மட்டன் மசாலாவோ சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கறி மசாலா பொடி ரெசிபி ஏற்கனவே சேனலில் போட்டிருக்கிறேன், லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். இந்த கறி மசாலா பொடியிலே மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால் மஞ்சள் தூள் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் ஒரு 50 கிராம் அளவுக்கு சுரக்காயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 கப் அளவுக்கு இருக்கும் மெஷரிங் கப்பில் நறுக்கினது. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தட்டைப்பயிரை நல்லா வறுத்துட்டு அதை வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு குக்கரில் ஒரு 3 விசில் போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். இதை வந்து நீங்கள் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, வெந்த பருப்பை தான் சேர்க்கணும். ஊற வச்ச பருப்பை சேர்த்திங்கன்னா வேகாது. இப்போ இந்த பருப்பு சொரக்காய் எல்லாத்தையுமே கொஞ்ச நேரம் நல்ல மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி அந்த சுரக்காயெல்லாம் ஒரு நிறம் மாறி இந்த அளவுக்கு வந்திருக்கும். மசாலாவும் பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இந்த சமயத்தில் இந்த சாதம் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து 1 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்குறோம் இல்லையா, அதே கப்லேயே 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். குறைஞ்சது ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் அரிசி வந்து ஊறி இருக்கணுங்க. டம்ளராக இருந்தாலும் அதே அளவு தான். இதுவே நீங்கள் பச்சரிசி எடுத்திருந்தீங்க அப்படின்னா பச்சரிசியை ஊற வைக்க வேண்டாம். ஒரு 2 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அரிசியை நல்லா கழைஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு கல் உப்பு தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் சாதம் வெந்ததுக்கப்புறமா சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே முக்கால்வாசி தான் உப்பு போட்டிருந்தோம். மிச்சத்துக்கு ஒரு 3/4 டீஸ்பூன் உப்பு இப்போ சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியை கொஞ்ச நேரம் நல்லா தளதளன்னு கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே தான் கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா தளதளன்னு கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம் இல்லையா, புழுங்கல் அரிசியாக இருந்தால் ஒரு 15 நிமிஷம் ஊறணும். அந்த ஊற வச்ச அரிசியிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா அரிசி குழஞ்சு போயிடும். அதனால தான் தண்ணி அளவு ரொம்ப பக்குவமாக சேர்க்கணும்.
இப்போ அரிசியெல்லாம் போட்ட பிறகு இதை வந்து மெதுவாக அந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். புழுங்கல் அரிசியை செய்கிறப்ப நம்ம பயப்படவே வேண்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் நமக்கு குழஞ்சு வேகாது. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை வேக வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில 2 விசில் சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வெந்துடும். இதுவே நீங்கள் பச்சரிசி அப்படின்னா ஒரு விசில் 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 விசில் 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த டைம் நம்ம வந்து ப்ரெஷரை எடுத்து விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், சாதம் நல்லா உதிரி உதிரியாக வெந்திருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புழுங்கல் அரிசியில் செய்கிறப்ப பிகினர்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம சட்டுன்னு காலை நேரத்தில் சமைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு அந்த அளவுக்கு சீக்கிரம் குழஞ்சிராது. இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள் தேவைன்னா கொஞ்சமாக நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நான் சேர்க்கலைங்க. இதை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான thatta payaru sadham ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சாதத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு urulai kizhangu varuval பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு அகலமான பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற கடுகு நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். இன்றைக்கி இதுக்கு எடுத்திருக்க உருளைக்கிழங்குன்னு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு, 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து மெல்லிசாக அந்த அளவுக்கு நறுக்கி தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயில் பரட்டி விடுங்க. நல்லா பரட்டினதுக்கு அப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்து இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இதை நல்லா இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் இதில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் மூடி வச்சு அந்த ஆவிலேயே நல்லா வேக விடுங்க. இடையில இடையில நல்லா பரட்டி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேமில் 2 தடவை இடையில பரட்டி விட்டு வேக வச்சுருந்தேன். நல்லா இந்த எண்ணெயிலேயே ஆவிலேயே உங்களுக்கு வெந்து இந்த அளவுக்கு வந்திருக்கும். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து செக் பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா தான் மசாலா பொடி சேர்க்கணும். இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அடுத்ததாக வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி போட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மீடியம் ஃப்ளேமில் கலந்து விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மூடி வைக்காமல் திறந்தே வச்சு எந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 4-5 நிமிஷத்துலேயே அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா வெந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கும். நான் இந்த சமயம் ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கூட நீங்கள் மொறு மொறுன்னு எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த பச்சை பயிறு சாதத்தையும் உருளைக்கிழங்கு வறுவலையும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.